பெண்ணே அப்படிங்கிற serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதனுடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி காதலிக்க தெரிஞ்சு போச்சு. அதனால் வார்டன் சொன்னதை வந்து கேட்குறாரு. வார்டன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாங்க கேட்குறாங்க. அதனால் அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து பிடிக்கல. இதனால் அம்மா வந்து திட்ட ஆரம்பித்தாங்க. வார்டனை எப்படி நீ அம்மான்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பித்தாங்க. இதனால் கோவப்பட்ட மகேஷ் உடனே கால் பண்ணுறாரு. ஆனந்திக்கு வான்னு சொல்கிறாரு. அதே சமயம் அன்பு வான்னு சொல்கிறாரு. இனிமேல் நாங்கள் இருக்க போகிறதில்ல, நான் வே வேறு இடத்துல போய் வேறு கம்பெனியில் வேலைக்கு போகிறேன். என்ன சார் சொந்தமாக உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் எதுக்காக இன்னொரு இடத்துல வேலைக்கு போகணும், எனக்கு பிடிக்கல, அதனால் நான் வேறு இடத்துல நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு வார்டன் வந்து அழிச்சுறாங்க. அன்பு வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வேறு இடத்துல வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சரி சொல்லி விட்டுருவாங்களா? அவங்க அம்மாவுக்கு வந்து சுத்தமாக ஆனந்தியே வந்து பிடிக்கலை, காதலிக்கிறா தெரியாது, மகேஷ் ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதனால் மகேஷ் வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற முடிவோடு வந்துட்டார். வந்து நான் வேற எங்காவது வேலை செஞ்சு பழச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டார். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, பாக்கியலட்சுமி serial இல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து ராதிகா வந்து இப்போ டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லி அங்கே வந்து கோர்ட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயம் கோபி வராரு. வக்கீல் கேட்டவுடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு டைவர்ஸ் பண்ண இஷ்டமே இல்லை, வாழ தான் இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ராதிகா வந்து இல்லை எனக்கு டைவர்ஸ் பண்ண இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் பேசுகிறீங்க, முதல்ல ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கோபி வந்து பாக்கியாட்ட வந்து கோபி வந்து பேசுகிறாரு. என்ன ராதிகா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம்னு சொல்கிறாங்க. சேர்ந்து வாழ்றதுக்கெலாம் இங்கே எதுவும் கிடையாது. எனக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு உதவி செய்யுங்க, நீங்கள் தயவுசெய்து எனக்கு டைவர்ஸ் பண்ணிடுங்க, அதே நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அப்பப்போ கெஸ்ட்டு மாதிரி வந்துட்டு போனீங்க, டைவர்ஸ் பண்ணினா எப்படி புருஷன் பொண்டாட்டி தனியாக இருப்பாங்களோ அப்படி தான் நானும் மயுவும் இருக்கோம். அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ வந்துட்டு போகிறீங்க, அதே மாதிரி செய்யுங்க, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி எப்பாவது வந்துட்டு போகிறீங்க, அதுதான் சரியாக இருக்கும். இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணோன்னா தனியாக இருக்கும், இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. எனக்கு என் பொண்ணு போதும், என் பொண்ணோட நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டோடனே கோபி வந்து ரொம்ப கோ கோவப்பட்டு அதுக்கப்புறம் போயிடுறாரு. ராதிகாவை எனக்கு நீங்கள் உதவி செய்யணுன்ட்டு இருந்தால் அடுத்த தடவை தயவுசெய்து நானும் டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிடுங்க, எனக்கு டைவர்ஸ் ஈஸியாக கிடைக்கும், தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி அழுதுகிட்டே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாக்கியா வந்து வந்துடுறாங்க. உடனே ராதிகாட்ட பேசுகிறாங்க. பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நான் வந்து முடிவு பண்ணால் முடிவு பண்ண தான், எனக்கு அவரை பிடிக்கல, நான் டைவர்ஸ் பண்ண தான் போகிறேன். இப்போ அவர் வந்து அங்கே இருக்குவா இங்கே இருக்குவா ஃபேமிலி கூட இருக்குவான்னு குழம்பி தள்ளுறாரு. அதனால் கண்டிப்பாக எனக்கு இஷ்டமே இல்லை, அவர் அங்கேயே இருக்கட்டும், அதுதான் எனக்கு இருக்கும், எனக்கு சுத்தமாக அது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் எப்படி தான் கடந்து வந்தீங்களோ தெரியல. அவ அதுக்கு பாக்கியா சொல்கிறா, எங்கிட்ட அவர் சொல்லவே இல்லை, சொல்லாமல் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தார், கூட்டிகிட்டு வந்துட்டு போனார், நான் எப்படியோ கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.